வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இன்றுடன் வடகிழக்கு பருவமழை முதல் பாதி நிறைவடைகிறது. நாளை 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் குளிர்கால மழை தொடங்குகிறது. ஆனால் இந்த 2025 பருவமழை தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழைப்பொழிவு, ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது என்று சொல்லலாம். ஆனால் வட மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் குறைவான மழையை கொடுத்தது. அதிலும் டெல்டா மாவட்டங்களை விட சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் அதைவிட குறைவான மழை என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மிக மிக குறைவான மழையை கொடுத்துள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திண்டுக்கல், மேலும் கரூர், திருச்சி, மேலும் நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மிக குறைவான மழையே வடகிழக்கு பருவமழை பதிவாகி உள்ளது. ஆனால் நிகழ்வுகள், எந்த நிகழ்வுகளுமே தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கவில்லை. ஒரே ஒரு நிகழ்வு டித்வா புயல் மட்டுமே இலங்கைக்கு பாதிப்பை கொடுத்து தமிழகம் வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து மீண்டும் அது வடக்கே சென்று செயலிழந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது செயலிழந்து மேற்கு நோக்கி பயணித்தது. அந்த நிகழ்வு மட்டுமே 2 நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. வேறு எந்த நிகழ்வும் தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கவில்லை. எல்லா நிகழ்வுமே தென் மாவட்ட கடல் ஓரங்கள் வழியாகவே பயணித்ததால் பெரிய அளவில் உங்களுக்கெல்லாம் மழை கொடுக்கவில்லை. எந்த நிகழ்வாக இருந்தாலும் தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்தால்தான் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த வருடம் 2025வது வருடம் எந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணிக்க தமிழகம் ஊடாக பயணிக்கவில்லை. ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் பயணித்தது. அந்த நிகழ்வும் 2 நாட்கள் மட்டுமே ஒரு நல்ல மழைப்பொழிவாக உங்களுக்கு கொடுத்தது. ஆனால் இந்த 2025வது வருட பருவமழை உங்களுக்கு ஏமாற்றமே கொடுத்தது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி லட்சத்தீவு அருகே நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஒரு நாள் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதேபோல் வங்கக்கடலில், தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று சற்று வடக்கே முன்னேறி வந்து முல்லைத்தீவு வரை முன்னேறி வந்து மீண்டும் இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணித்த பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகளோடு ஒன்றிணைந்து ஜனவரி 6, 7, 8 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து அதிக விட்டம் கொண்ட நிகழ்வாக ஜனவரி 8ஆம் தேதி மேற்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் இந்த நிகழ்வு ஜனவரி 9ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மிக நெருக்கமாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்தாலோ அல்லது இலங்கை தரம் மீது ஏறி வந்தாலோ தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே பயணித்தால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும். இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக வருமா அல்லது நிலநடுக்கோட்டை ஒட்டியே பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது. இன்று கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு மதிய நேரங்களில் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கொடுக்க இருக்கிறது. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் மயிலாடுதுறை, காரைக்கால், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் புதுச்சேரி, கடலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தெற்கு ஆந்திராவிலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் இன்று தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதேபோல திண்டுக்கல் கிழக்கு பகுதி இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான தூறல் இருந்தாலும் நள்ளிரவு நேரங்களில் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தூத்துக்குடி, தென்காசி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான தூறலாம். அதேவேளை தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி அந்த மேற்கு தொடர்ச்சி சரிவிலும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு. அதேவேளையில் விருதுநகர் இந்த இடங்களாம் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தேனி, வால்பாறை இந்த இடங்களாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கே லேசான கருமேகங்கள் சூழ்ந்து ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் கருமேகங்கள் சூழ்ந்து ஓரிரு இடங்களில் லேசான தூறல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திண்டுக்கல், பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கருமேகங்கள் சூழ்ந்து ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் கிழக்கு பகுதி இன்று மிதமான முதல் சற்று கனமழை. ஆனால் நள்ளிரவு நேரங்களில் இன்று மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. நாளை ஜனவரி 1ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதே வழியில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். அதே வழியில் நாளை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோரங்கள், அதே வழியில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மதிய நேரங்கள் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையும் ஓரிரு இடங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை காஞ்சிபுரம் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 31ஆம் தேதியும் காஞ்சிபுரத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் தான் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக திண்டுக்கல், தாராபுரம், பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி நாளை பெரும்பாலும் ஜனவரி 1ஆம் தேதி அன்னூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் காரமடை சுற்று வட்டாரங்கள், மேட்டுப்பாளையம் சுற்று வட்டாரங்கள், நீலகிரிக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மிதமான மழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கு ஜனவரி 1ஆம் தேதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் கனமழை கிடைக்க என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 1ஆம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் குறைவான மழை என்பது பெரும்பாலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2ஆம் தேதியும் பரவலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே, திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு மதுரைக்கு இடைப்பட்ட இடத்தில் லேசான மிதமான மழையாகும். தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களில் ஓரிரு இடங்கள் லேசான மழைப்பொழிவு ஜனவரி 2ஆம் தேதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை ஓரிரு இடங்கள் லேசான கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்கும். பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மீண்டும் பனிப்பொழிவு படிப்படியாக தமிழகத்தில் இருக்கும். ஜனவரி 4, 5, 6 தேதிகளில் தமிழகத்தில் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து கடல் ஓரங்களில் மேகம் சூழ்ந்தாலும் தொடர்ந்து பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இப்போது இலங்கைக்கு கிழக்கு பகுதி இருக்கும் நிகழ்வு மெல்ல கிழக்கு நோக்கி நகர்ந்து மேலும் அடுத்தடுத்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் ஜனவரி 9 8ஆம் தேதியிலிருந்து மேற்கு நோக்கி வரும். அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு மிக நெருக்கமாக குமரிக்கடல் வழியாக பயணித்தாலோ ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஏனால் அந்த நிகழ்வு விட்டம் அதிக அதிக விட்டம் கொண்ட நிகழ்வாக முன்னேறி வரும் என்பதால் கிழக்கு காற்றை நல்லாவே ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு தமிழகத்தில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி 12ஆம் தேதி வர இருக்குது. அந்த நிகழ்வும் பொங்கலுக்கு பின் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் வரும் நாட்கள் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு தமிழகத்தில் தரைக்காற்று சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி 3ஆம் தேதி தமிழகத்தில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய் புலி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வலுவான தரைக்காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னைக்கு ஜனவரி 3, 4 தேதிகளில் சற்று குறைவான தரைக்காற்று இருந்தாலும் ஜனவரி 5ஆம் தேதி முதல் சென்னைக்கும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இன்று ஒரு நாள் மட்டும் சற்று லேசான காற்றாக மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்துவிடும். ஜனவரி 1, 2 தேதிகளில் காற்றின் வேகம் குறைந்து காணப்பட்டாலும் ஜனவரி 2ஆம் தேதி நள்ளிரவு முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். ஜனவரி 3ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் வேகமாக அதிகரித்துவிடும். ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து மேலும் அதிகரிக்கும் காற்றின் வேகம் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.